அன்புள்ள அன்பான குடும்பத்தினரே. அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. குழந்தைகளே, இளைஞர்களே. நான் அருண் பியஸ் மார்கி. இன்று ஜூலை முதல் நாள். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம். இன்று உருமாற்றத்திற்கான பிரார்த்தனை. ஒரு தேசிய மருத்துவர் தினம், வளர்ப்பு நாள் மற்றும் அமர்நாத் யாத்திரை. நாம் ஏன் உருவாக்கப்பட்டோம். அரை வருடத்திலிருந்து. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தாறாம் தேதி நாங்கள் புனித அன்னாள் மற்றும் புனித ஜோகிம் ஆகியோரின் சேவைக்குச் சென்று அவர்களுடன் சேர்ந்து உங்களுக்கு சொர்க்கத்தின் மீது அதிகாரம் அளிக்கிறோம். இதற்கெல்லாம் இறைவனின் வேண்டுகோளை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆஷாதா மற்றும் சாவான் மாதத்தின் அமாவாசை நாளில் என்ன செய்யப்பட்டாலும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தாறாம் தேதி. புனித அன்னாள் மற்றும் புனித ஜோகிம் ஆகியோருக்கான திருப்பலிக்கு நாங்கள் செல்கிறோம். மேலும் சொர்க்கத்தின் மீது உங்களுக்கு அதிகாரம் அளிக்க எங்களுடன் இணைகிறோம். இரத்தக்களரியின் புனித தாமசுக்கு ஒரு ஆசீர்வாதம். இந்தியாவின் அப்போஸ்தலரான புனித தாமஸின் விலைமதிப்பற்ற இரத்தத்தை உயர்த்துவதற்கான ஜெபம். ஓ கடவுளே, எங்கள் பரலோகத் தந்தையே. உங்கள் தெய்வீக அருளால். இந்தியாவின் தொலைதூர கடற்கரைகளுக்கு நற்செய்தியின் ஒளியை கொண்டு வரவும். உங்கள் சத்தியத்திற்கு மரணம் வரை சாட்சி கொடுக்கவும். உங்கள் பரிசுத்த அப்போஸ்தலரான தாமஸைத் தேர்ந்தெடுத்தீர்கள். அவரது விலைமதிப்பற்ற இரத்தத்தை உயர்த்துவதற்காக நாங்கள் தாழ்மையுடன் ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவின் நிமித்தம் அவர் சிந்திய இரத்தத்தின் மூலம். புனித தாமஸ் இந்த பண்டைய தேசத்தில் விசுவாசத்தின் விதைகளுக்கு நீர் பாய்ச்சினார். இன்றும் செழித்து வளரும் திருச்சபையை நிறுவினார். அவரது இரத்தம் உமது எல்லையற்ற அன்பிற்கு ஒரு சான்றாகவும். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மீதான அவரது அசைக்க முடியாத விசுவாசத்தின் முத்திரையாகவும். தலைமுறைகள் தங்கள் நம்பிக்கையை கட்டியெழுப்பிய அடித்தளமாகவும் மாறியது. உங்கள் மகனும் எங்கள் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவைப் பின்பற்றி செய்யப்பட்ட இந்த புனிதக் காணிக்கையை நாங்கள் வணங்குகிறோம். அவரது சொந்த விலைமதிப்பற்ற இரத்தம் அனைத்து பாவங்களிலிருந்தும் நம்மைச் சுத்திகரிக்கிறது. புனித தாமஸின் இரத்தத்தின் மேன்மை, சோதனைகள் மத்தியிலும், அதிக விசுவாசத்திற்கும், தைரியத்துடன் நற்செய்தியை அறிவிக்கவும். அசைக்க முடியாத பக்தியுடன் உமக்கு சேவை செய்யவும் எங்களைத் தூண்டுவதாக. அப்போஸ்தலர்களின் வியர்வையாலும் இரத்தத்தாலும் பரிசுத்தப்படுத்தப்பட்ட இந்தியாவிலும் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் திருச்சபையை பலப்படுத்துங்கள். இதனால் நாங்கள் எப்போதும் சத்தியம் மற்றும் நீதியின் பாதையில் நடக்கவும். கிறிஸ்துவில் மரிப்பவர்களுக்கு வாக்குறுதியளிக்கப்பட்ட நித்திய சுதந்தரத்தில் பங்குபெறவும் முடியும்.
இந்தியாவின் அப்போஸ்தலன் மற்றும் கிறிஸ்துவின் தியாகியான புனித தாமஸின் பரிந்துரையின் மூலம். உமது பரிசுத்த நாமத்தின் மகிமைக்காக புதுப்பிக்கப்பட்ட விசுவாசம். உறுதியான நம்பிக்கை மற்றும் எரியும் கருணை எங்களுக்கு வழங்கப்படுமாக. முதல் பைபிள் வசனம். லூக்கா நற்செய்தி அத்தியாயம் பதின்மூன்று வசனங்கள் பத்தொன்பது முதல் இருபது வரை. ஒரு மனிதன் தன் தோட்டத்தில் போட்ட கடுகு விதையைப் போன்றது. அது வளர்ந்து மரமாக மாறியது வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் கூடு கட்டியது. மீண்டும் அவர் கூறினார் தேவனுடைய ராஜ்யத்தை நான் எதற்கு ஒப்பிடுவேன். சுருக்கமான பொருள் தேவனுடைய ராஜ்யம் சிறியதாகவும் கண்ணுக்குத் தெரியாததாகவும் தொடங்குகிறது. ஆனால் அது நம்பமுடியாத அளவிற்கு பெரியதாக வளர்ந்து. அது தொடும் அனைத்தையும் நுட்பமாக மாற்றுகிறது. இரண்டாவது பைபிள் வசனம். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தொன்று வசனங்கள் பதினொன்று இல். யெகோவாவால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி வந்து மகிழ்ச்சியின் அழுகையுடன் சீயோனுக்கு வருவார்கள். மற்றும் அவர்களின் தலைகளில் என்றென்றும் மகிழ்ச்சியுடன். மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் அவர்களைப் பிடிக்கும் துக்கமும் துக்கமும் ஓடிப்போம். பொருள் கர்த்தர் மீட்டெடுத்தவர்கள் திரும்பி வருவார்கள். அவர்கள் பாடி சீயோனுக்குள் நுழைவார்கள் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையில் மகிழும். மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் அவர்களைப் பிடிக்கும் துக்கமும் தவிப்பும் ஓடிப்போம். மூன்றாவது பைபிள் வசனம். பிளேசம் அத்தியாயம் நூற்று பதினெட்டு வசனம் இருபத்து நான்கு. யெகோவா செயல்பட்ட நாள் இது. நாம் அதில் களிகூர்ந்து மகிழ்வோம். பொருள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள் அவர் உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை உங்களுக்கு அருளுவார். கடைசி பைபிள் வசனம். சங்கீதம் அத்தியாயம் முப்பத்தேழு வசனம் நான்கு இல் கூறப்பட்டுள்ளது. அப்போது யெகோவாவில் மனமகிழ்ச்சியாயிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை உங்களுக்கு அருளுவார். சுருக்கமான பொருள் கடவுளில் உங்கள் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கண்டுபிடியுங்கள். அவர் உங்கள் இருதயத்தின் ஆழமான. கடவுளை மதிக்கும் ஏக்கங்களை நிறைவேற்றுவார். நாம் ஜெபிப்போம். ஓ அன்னை மரியாளே. ஓ இயேசு கிறிஸ்துவின் புனித இருதயமே. இன்று ஜூலை. இது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் அரை ஆண்டின் ஏழாவது மாதம். உங்கள் சக்திவாய்ந்த பரிந்துரையின் மூலம். எங்கள் குடும்பங்கள் நல்லொழுக்கத்தில் பலப்படுத்தப்படட்டும். எங்கள் குழந்தைகள் கிருபையில் வளரட்டும். எங்கள் வீடுகள் அமைதியாலும் பரிசுத்தத்தாலும் நிரப்பப்படட்டும். உங்கள் பணிவு விசுவாசம் மற்றும் விடாமுயற்சி ஆகிய நற்பண்புகளைப் பின்பற்ற எங்களுக்கு உதவுங்கள். நாங்கள் எப்போதும் கடவுளின் சித்தத்தைச் செய்ய பாடுபடுவோம். ஒரு நாள் பரலோகத்தின் நித்திய மகிழ்ச்சியில் உங்களுடன் சேருவோம். ஆமென். எனது யூடியூப் சேனலை பார்வையிட மறக்காதீர்கள்.